அக்கா, பூமியில ஒரு உயிரினம் கூட மிஞ்சாம அழிஞ்சிரும்னு விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விட்டுருக்காளா? விஞ்ஞானிகள் சொல்றதுக்கு முன்னாடியே இது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இன்னைக்கே அழிஞ்சிட்டாலும் தேவலதான். ஏன் இப்படி பேசுறிய? கொஞ்ச நஞ்ச பாவங்களோட போய் சேர்ந்துடலாம்ல, இருந்து இன்னும் பாவம் செய்யறதுக்கு. அப்படி என்ன பாவம் செய்யறோம்? விஞ்ஞானிகள் சொன்ன எச்சரிக்கையை கேட்டு அல்லாவுக்கு பயந்து அவன் பக்கம் திரும்பி தௌபா செய்து அமல்களை நன்மைகளை முழுமைப்படுத்தி மரணத்தை நினைச்சு வருந்துறோமா? இல்ல மொத்தமா அழியாம ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு பக்கமா அழியுதுல, அது மாதிரி அழிஞ்சா இன்னும் கொஞ்ச நாள் இருப்போம்ல, அதான் சொன்னேன். இருந்து என்ன செய்ய? அதுக்குதான் அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொரு ஆண்டிலும் ஒரு முறையோ அல்லது இருமுறையோ சோதிக்கப்படுவதை தாங்கள் கவனிக்க வேண்டாமா? அதன் பிறகு அவர்கள் பாவ மன்னிப்பும் கேட்பதுமில்லை, படிப்பினை பெறுவதுமில்லை என்று. இதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம திருந்தி தன் இறைவன் பக்கம் திரும்புற மாதிரியே இல்லைன்னு தான். அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுவோம்க்கா, இனிமேலாவது இறைவனை அஞ்சி வாழ்வதற்கு.